தனிப்பட்ட முறையில நேரலை எடுத்துக்கிருப்போம். இப்போ ஒரு வித்தியாசமா அரசியல் சம்பந்தப்பட்டவர்களை வச்சு நம்ம இந்த காணொளி எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். அதை இப்போ ஃபர்ஸ்ட் டைமா நம்ம பண்றோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது புதிய திராவிட கழகத்திலிருந்து திருப்பூர் மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய நம்ம இமானுவேல் அண்ணனை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இன்னைக்கு அரசியல் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. புதியது ஒரு அரசியல். அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுல விஜய் அவர்கள் அரசியல் ஆரம்பித்தாலும் இன்னைக்கு எல்லாருமே சொல்லக்கூடிய அரசியல் வந்து புதிதா ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதோட கருத்துக்கள் என்ன, உங்களோட கருத்துக்கள்?
ஆமா, அவரு இன்னைக்கு அவருடைய பட ஷூட்டிங்லாம் அவரு முடிச்சுட்டு தன்னுடைய பட வாய்ப்புகளை இழந்து, அதாவது விஜயை வச்சு படம் எடுத்தா வெற்றிங்கிற காலகட்டத்தை தாண்டி இன்னைக்கு விஜய் படம் எடுத்தா நம்ம போட்ட காசை எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு நிலவரம் வந்து விஜய் அவர்களுக்கும் விஜயுடைய எடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் இது இருந்து வருது. அதனால அவருடைய அரசியல் பயணத்தை அவரு தொடர்ந்து இருக்காரு. அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், அது ஜனநாயக உரிமை. அவருடைய ஜனநாயக படமும் வர இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அவரும் வரட்டும், அவருடைய படமும் வரட்டும். அநேகமா ஜனநாயக படத்துல நிறைய இன்னும் ஷூட்டிங் பெண்டிங் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதை தான் இப்ப வந்து திருச்சியிலையும் நாகப்பட்டினத்திலையும் அவர் எடுத்துக்கிட்டு இருக்காருதான் என்னோட கருத்து.
இல்ல, இப்ப அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு, எல்லாமே முடிஞ்சு. நான் மக்களுக்கு சேவை செய்ய வரும்போது நான் வந்து என்னுடைய தொழிலை விட்டுட்டு மக்களுக்கான தேவை வருவேன்னு சொன்னாரு. அதே மாதிரி தானே இப்ப வந்திருக்காரு. நீங்க நாகப்பட்டினத்தில் உள்ள ஷூட்டிங் எப்படின்னு நீங்க கொண்டாட முடியும்?
மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய வர மக்கள் பிரதிநிதிகள் வந்து மக்களோட இணைஞ்சி பயணிக்கணும். இவர் வந்து கோட்டையில இருக்கக்கூடிய முதலமைச்சரா இல்ல கேரவன் முதலமைச்சரானே தெரியல. இல்ல ஒரு கேரவன்ல வந்து அந்த பஸ்ஸோடைய விலையை எல்லா மக்களும் கேட்கிறாங்க, நம்ம மட்டும் கேட்கல. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கோடி ரூபா சொல்றாங்க அந்த பஸ்ஸுடைய விலை. ஒரு இவ்வளவு காஸ்ட்லியான முதலமைச்சரை வந்து தமிழ்நாடு மக்கள் வந்து இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப அண்ணா ஆண்டிருக்காங்க, அதுக்கப்புறம் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் ஐயா இந்த தமிழ்நாட்டை ஆண்டிருக்காங்க, பக்தவாச்சலம் ஆண்டிருக்காங்க, அதே மாதிரி முத்தமிழறிஞர் கலைஞர் ஆண்டிருக்காங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆண்டிருக்காங்க, புரட்சி தலைவி அம்மா ஆண்டிருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பச்சை தமிழர் எடப்பாடியார் ஆண்டிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஓபிஎஸ் அவர்கள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. இவங்க எல்லாருமே மக்களோட பயணிச்சிருக்காங்க. ஆனா இவர் ஒரு புது விதமா அரசியலுக்கே ஒரு வித்தியாசம்னு சொல்லிட்டு கேரவன் பஸ்ஸுக்குள்ள ஒரு ஷூட்டிங் எடுக்கிற மாதிரிதான் இது இருக்கு. இதை தமிழக மக்கள் ஏத்துக்க மாட்டாங்கிறதா என்னுடைய கருத்து.
இல்ல, அவருடைய சூழ்நிலை இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் ஒரு உச்சத்துல இருந்து அவருக்கான கூட்டம் ஏற்கனவே, அதாவது அவர் சொல்ற மாதிரி நான் புதுசா அரசியல்ல வந்து உங்க வீட்டுக்குள்ள வர வேண்டியது இல்லை, நான் ஆல்ரெடி எல்லாருடைய வீட்லயும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் உள்ள இருந்து வர்றாரு.
நீங்க எம்ஜிஆர் அவர்களை குறிப்பிட்டீங்க. எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது இருந்த மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி அவருக்குன்னு ஒரு வாகனம் வச்சிருந்தாரு. அன்னைக்கு இந்த மாதிரி சொகுசு வாகனங்கள் கிடையாது. ஆனா எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு வாகனம், பிரச்சாரத்துக்குன்னு ஒரு வாகனம் இருந்துச்சு இல்ல. இப்ப இவர் வந்து இவருக்கான ரசிகர் பட்டாளமா இருந்தது இன்று அவர்களுடைய தொண்டரா மாறி இருக்காங்க. அத்தனை கூட்டம் வரும்பொழுது எப்படி எல்லாருக்கும் முன்னாடி இறங்கி வர முடியாது இல்லைண்ணே?
ஐயா, அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு நிகர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும்தான். அதே மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவுடைய நிகர் வந்து காமராஜர் ஐயா மட்டும்தான்.
யாரும் அவங்கள யாரும் வர முடியாது. அவங்கள மாதிரி வர்றவங்க என்ன சொல்லலாம்.
ஆமா, அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னோடியா இருந்த அண்ணா, இவங்கெல்லாம் வந்து மக்கள் பிரதிநிதியா மக்களோட மக்களா கலந்தாங்க. இப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படங்களையோ அந்த காலத்து காணொலியவோ நீங்க பார்க்கலாம். அதாவது வயதானவங்க வந்தாங்கன்னா கட்டி அணைப்பாப்புல எம்ஜிஆர் வந்து கட்டி அணைப்பாப்புல. இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கிடையாது. இன்னைக்கு விஜய் எப்படியா பண்றாரு? பவுன்சருங்க, சுத்தி பவுன்சருங்க. தன்னுடைய மாவட்ட செயலாளரையோ தன்னுடைய மாநில பொறுப்பாளர்களையோ பக்கத்துல கூட நிக்க வைக்க முடியல. அவரு எடுக்கிறாரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி என்னுடைய முகம்ங்கிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுடைய அவரை பார்க்க வந்த ஒரு தொண்டர்கள் அவர்கிட்ட கை கொடுத்து பேச முடியுமா? அவங்க கொடுக்கக்கூடிய அன்பளிப்பை, அந்த அன்பு பரிசு அவரால வாங்க முடியுமா? அவங்க அதை தொட்டு பார்க்க முடியுமா? இல்ல அவங்களுடைய இவர் இறங்கி பழக முடியுமா? நிறைய கேள்விகள் இருக்குங்க.
ஆனா இத்தனை லட்சம் பேர் வரையில அதை நீங்க சொல்ற மாதிரி இப்ப மற்றவர்களுக்கு இத்தனை லட்சம் பேர் வர்றாங்களான்னு ஒரு சந்தேகமா இருக்கு. நீங்க வரும்பொழுது யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம்னு சொல்லி கூப்பிடுறீங்க. ஆனா வந்த பிறகு அவர் வந்தோடனே நம்மளுக்கு சாதகமா இல்லையோ, நம்மளை எதிர்க்கிறாரோ அப்படிங்கிற பட்சத்துல நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னா, அவர் வந்தோடனே அவர், ஏன்னா அவருடைய பொசிஷன் அவருடைய வருமானம். இன்னைக்கு விஜய் அவர்கள் வரையில சொல்றாருல்ல, எனக்கு மக்கள் நீங்க கொடுத்த காசுல நான் கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சுட்டேன், என்கிட்ட பணம் இருக்கு, இது போதும், அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணும் இல்ல, உங்களுக்கு சேவை செய்யணும்னு வர்றாரு. அவருடைய பாதுகாப்பை அவர் பயன்படுத்திக்கிறார்ல.
உங்களுடைய கேள்வி கரெக்டு. இப்ப விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கோடி உச்சபட்ச சம்பளத்தை எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு நடிக்க வந்திருக்காருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்ப மக்களுடைய மக்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் மக்கள் வந்து ஒரு அவதிக்குள்ளாகிறாங்க, அதனால நான் வந்து மக்கள் பணி செய்ய வரேன்னு சொல்ற வார்த்தைகள் கரெக்ட். ஆனா தன்னுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய இருபத்தைந்து காண்டம் முப்பது காலம் அவருடைய சினி வாழ்க்கையில ஒரு ரசிகர் மன்ற ஷோவை அவரால இனாமா கொடுத்திருப்பாரா? ஒரு ரசிகர் மன்ற டிக்கெட்டை இனாமா கொடுத்திருப்பாரா? இல்ல அவருக்காக படம் எடுக்கக்கூடிய பட நிறுவனங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பங்களிப்பு அவர் கொடுத்திருப்பாரா? அப்படிலாம் இல்லைங்க. அவர் வந்து வாதத்துக்கு எது வேணாலும் சொல்லலாம். என்ன உச்சபட்சம்? அவர் பணத்துல உச்சபட்சங்கிறத அவர் சொல்லிக்கிறாரு. இவரை தாண்டி பல கோடீஸ்வரங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப பணம் நிறைய இருந்தா அரசியல் செய்ய வரலாம் அப்படிங்கிறது முக்கியத்துவம் இல்ல
இல்ல அவர் பணத்தை பணத்துல உச்சபட்சம் சொல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள்ல நான் வருமானம் ஈட்டக்கூடிய இடத்துல அந்த உச்சபட்சத்துல இருந்து இன்னைக்கு நான் அதெல்லாம் தூக்கி போட்டு மக்களுக்காக வர்றேன் அப்படிங்கிறதானே சொல்லியிருக்காரு.
ஐயா. அதாவது மக்கள் யாருமே விஜய் வாங்கன்னு சொல்லி கூப்பிடல, அரசியலுக்கு வாங்கன்னு சொல்லல. நீங்க புரட்சி தலைவரை ஒப்பிட்டதுனால நம்ம சொல்ல வரோம். புரட்சி தலைவருடைய படத்துல நீங்க அவருடைய காலகட்டத்துல நம்ம வாழறதுனாலும் ஒரு சில கருத்துக்களை நம்ம வந்து பாக்குறோம்.
புரட்சி தலைவருடைய படத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு புரட்சிகரமான விஷயங்கள் இருக்கும். ஏன் அந்த கருப்பு சேப்பு கொடியை ஏந்தி கூட அவங்க நிறைய படங்கள்ல வச்சிருக்காங்க. அவருடைய படமே உங்களுக்கு ஸ்கிரீன் பிளேவே பாத்தீங்கன்னா மக்களுடைய மக்களா கலந்து இந்த ரிச்சாக்காரனு, நாடோடி மன்னனு, விவசாயி, இந்த படம் எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே மக்களாவே வாழ்ந்திருப்பாரு. விஜய் எத்தனை படம் அந்த மாதிரி புரட்சிகரமா எடுத்துட்டாரு சொல்லுங்க?
இல்ல, அவரு படத்துல அதாவது மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற எண்ணத்துல இருந்திருக்கலாம், எப்ப தேவையோ அப்ப வரலாம்னு இருந்திருக்கலாம். முன்கூட்டியே அதாவது அந்த படத்துல காட்டி தான் வரணுங்கிறது இல்ல. அவங்க தான் அவங்க ரசிகர் மன்றம் மூலமா மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காங்கல்ல.
அதாவது ரசிகர் மன்றம் மூலியமா நீங்க செய்யறது வந்து நலப்பணி. இப்ப விஜய் மட்டும்தான் ரசிகர் மன்றம் மூலியமா பண்றாரா? ஒண்ணுமே இல்ல. ஒரு சிறிய நடிகர், அதாவது எல்லாராலையும் தெரியப்படக்கூடாத நபர் யாரு, நம்ம இந்த பாலான்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஆம்புலன்ஸ் வசதி, ஆஹ் நம்ம கொரோனால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து உதவி, சத்தமே இல்லாம அண்ணன் லாரன்ஸ் அண்ணன் உதவி செஞ்சுக்கிட்டு வராங்க. அகரம் பவுண்டேஷன் சூர்யாவுடைய குடும்பம் வந்து உதவி பண்ணுது. நம்ம தலைன்னு சொல்லக்கூடிய அஜித் அவர்கள் சத்தம் போடாம உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இவர் உதவி பண்ணது அத்தனையும் இன்னைக்கு ஒரு எதிர்பார்ப்போட வராருல்ல, நான் உங்களுக்கு உதவி பண்ணிட்டேன், நீங்க திருப்பி எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
இல்ல, உதவி பண்ணிட்டேன் ஓட்டு போடுறவங்க போடுங்கிறத விட இன்னைக்கு மக்கள் இன்னும் எழுபது ஆண்டுகள்ல இருந்து எல்லாருமே மேல வந்துட்டாங்களான்னு கேட்டா கிடையாது. இன்னொன்னு, இது பாசிசமா தானே தெரியுது. நாங்க மட்டும்தான் நீங்க சினிமால இருந்து வேணா செஞ்சுக்கங்க, அரசியல்ல வந்து செய்யக்கூடாதுங்கிறது பாசிசமா தானே தெரியுது.
இல்ல இப்ப திமுகவையோ இப்ப அதிமுகவோ நீங்க வந்து அவரை யாரும் வரவேணாம்னு சொல்லல, இப்ப நாங்களே ஆதரிக்கிறோம். ஆனால் உங்களுடைய கொள்கை என்ன, உங்களோட சித்தாந்தம் என்ன? இப்ப உங்களுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நீங்க போட்டீங்க, அஞ்சு கொள்கை தலைவர்களை நீங்க வந்து வடிவமைச்சீங்க. அதன் அடிப்படையில உங்களுடைய அரசியல் பரிமாணம் நகர்ந்தது. இப்ப அண்ணா, எம்ஜிஆர் இவங்களுடைய வழியிலன்னு சொல்லி நடுப்புற நீங்க நிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருக்கீங்க. உங்களுடைய வாகனத்திலேயே அதுதான் இருக்கு. இப்ப அண்ணா உருவாக்கியக்கூடிய அமைப்பு தான் திமுக, எம்ஜிஆர் உருவாக்கக்கூடிய அமைப்பு தான் அதிமுக. அண்ணா உருவாக்கிய அமைப்பு திமுகவை எதிர்த்து தான் எம்ஜிஆர் ஒரு அமைப்பு உருவாக்குறாரு. அப்ப நீங்க திமுகவையும் அதிமுகவையும் எதிர்க்கிறீங்களா? திமுக உங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்றீங்க, அப்ப அதிமுகவும் உங்களுடைய கொள்கை சித்தாந்த நண்பன்னு சொல்றீங்களா? இப்ப பிஜேபி எதுக்குறீங்க, பிஜேபி என்னுடைய மதவாத எதிரிங்கிறீங்க, அப்ப காங்கிரஸ் ஆதரிக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குல்ல.
இல்ல, அவர் வந்து இப்ப அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் வச்சதுக்கு காரணம் வந்து நம்ம கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுதுன்னு நம்ம முன்குறிச்சோம், மக்கள்கிட்ட சொன்னோம், ஆனா படம் பார்த்து தெரிந்து கொள் அப்படிங்கிற மாதிரி அறுபத்தி ஏழுல அண்ணாவையும் எழுபத்தி ஏழுல எம்ஜிஆரையும் வச்சிருக்கோம். ஆனா அதுக்காக மக்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்ன கேட்கணும்னா, அப்ப அறுபத்தி ஏழுல காமராஜ் ஐயா ஆண்டு கொண்டு இருக்கும் பொழுது மோசமான அரசியல் இருந்துச்சா, அப்ப கொண்டாடுறீங்களா, அண்ணா அவர்கள் வெற்றி பெற்றதை கொண்டாடுறீங்களான்னு கேக்குறாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி நல்லாட்சி இருக்கையில அண்ணா அவர்கள் கூட இருந்தது இளைஞர்கள். அன்னைக்கு அண்ணா இருக்கையில கலைஞர் அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ இளைஞர்களா இருந்தாங்க. அந்த இளைஞர்கள் மாற்றத்தை கொண்டாந்தது நாங்க படம் மூலமா ஒரு போட்டோ மூலமா காட்டுறோம், மக்கள் புரிஞ்சுக்கிறாங்கிறாங்க. ஆனா நீங்க அந்த அஞ்சு கொள்கை தலைவர்களோட இந்த ரெண்டு பேரையும் தலைவர்களா மற்ற எதிர்கட்சிகள் இன்னைக்கு ஆளக்கூடிய கட்சிகள் காட்டுதா அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி.
ஐயா, அதாவது இந்த திரைத்துறையில உள்ளவங்களுக்கு ஒரு மனநோய் ஒண்ணு இருக்கு. என்ன மனநோய்னா, இல்லாததை இருக்கிறதா காட்டுவாங்க. அதாவது நீங்க திரைப்படம்ங்கிறது ஒரு மூணு மணி நேரம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோ. என்னப்பா அதுதான் உலகம் மாதிரி, ஆஹ் இவங்களுக்கு தான் ஒரு பெரிய ஏழறிவும் எட்டறிவும் கொடுத்த மாதிரி அப்படிலாம் அல்ல. இப்ப நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் பணியில இருந்து வரோம். இப்ப நான் என்னுடைய வசதி வாய்ப்புக்கு, என்னுடைய பொருளாதாரத்துக்கு இன்னைக்கு எத்தனையோ பொதுநல விஷயங்களை நம்ம வந்து பொதுவெளியில எடுத்து போறோம். நாங்க மக்களை யாரையுமே பவுன்சர் போட்டு அடக்கிறது கிடையாது, மக்களோட மக்களா பயணிக்கிறோம். இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய கேள்வியை பாருங்க. இப்ப விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை ஆசானா காமராஜர் ஐயாவை வச்சிருக்காரு. காமராஜர் ஐயாவை வச்சிருக்காரு. காமராஜர் எந்த கட்சியை சார்ந்தவர்? காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அப்ப காங்கிரஸை ஒழிக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அண்ணா திமுக. அப்ப திமுக ஒழிக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. இது ரெண்டுமே திராவிட கட்சிகள். அப்ப திராவிடமும் ஒரு கண்ணு, தமிழ் தேசமும் ஒரு கண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க காமராஜரை தோக்கடிக்கணும்னு உருவாக்கப்பட்ட இந்த அண்ணாதுரையவும் இந்த எம்ஜிஆரையும் நீங்க படத்துல போட்டு வச்சீங்கன்னா உங்களை பாக்குறதுக்கு எங்களுக்கு சிரிப்பா தான் இருக்குது. உங்களுடைய ரசிகர்கள் வேணாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்கன்னு நீங்க நினைப்பீங்க. உங்க ரசிகர்களே உங்களை ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க உண்மையாவே எங்களுக்கு வந்து ஒரு அரசியல்வாதி மாதிரியே தெரியல. அது என்ன சனிக்கிழமை பிரச்சாரம்? அப்ப திங்கக்கிழமை பிரச்சனை வந்தா பார்க்க மாட்டீங்களா? செவ்வாய்க்கிழமை பிரச்சனை வந்தா பார்க்க மாட்டீங்களா? கேரவனை விட்டு கீழே இறங்க மாட்டீங்களா? இன்னைக்கு ஒரு லட்சம் பேரே உங்களால கண்டு கட்டுக்கோப்புல கொண்டு வர முடியல. ஒருவேளை ஒரு பேச்சுக்கே வச்சுப்போம், நாளைக்கு நீங்க முதலமைச்சர் ஆயிடுறீங்க. நீங்க ஏற்கனவே ஒரு தனி விமானம் வச்சிருக்கீங்க. நீங்க கண்டிப்பா கீழே வர மாதிரி தெரியல, மேலேயே பறந்துடுவீங்க போல. நீங்க தனி விமானத்துல ஒரு தவெக கொடியை கட்டி விட்டு, அந்த தவெக கொடியை கட்டி விட்டு நீங்க மேலேயே பறப்பீங்க போல. வீடியோ காணொலியிலேயே மக்கள்கிட்ட பேசிடுவீங்க போல. இதெல்லாம் இங்க எடுபடாது. நம்ம அமெரிக்க அரசியல் பண்ண வரல, தமிழ்நாட்டு அரசியல் பண்ண வந்திருக்கோம். தமிழ்நாட்டுக்குன்னு பல வரலாறு இருக்கு. ஏன் விஜயகாந்தை விட நீங்க பெரிய நடிகரா? விஜயகாந்தை விட நீங்க பெரிய நடிகரா? விஜயகாந்தை விட நீங்க சேவை மனப்பான்மை கொண்ட நபரா? ஏன் இப்ப இன்னைக்கு கோயம்பேட்டுல இருக்கக்கூடிய விஜயகாந்த் மண்டபத்துல அவர் உயிரோட இருக்கும்போதும் சரி இப்பயும் சரி வரக்கூடிய பொதுமக்களுக்கும் பசியில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தினமும் சோறு போடக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இன்னைக்கு பத்மபூஷன் விருது அவருக்கு கொடுத்திருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம். அவர் உயிரோட இருக்கும்போது கொடுத்திருக்கணும். தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய திரைத்துறையில சம்பாதிச்ச சொத்துக்களை, அரசியல்ல சம்பாதிச்ச சொத்துக்களை எம்ஜிஆர் அவர்கள் பொதுமக்களுக்காக கொடுத்திருக்காரு. உங்க சொத்துல இருந்து ஒரு நயா பைசா இது வரைக்கும் நீங்க யாருக்காச்சும் எடுத்து கொடுத்திருப்பீங்களா? இல்ல ஏதாச்சும் ஒரு, நான் சொன்ன மாதிரி ஒரு ரசிகர் மன்ற ஷோவை நீங்க தமிழ்நாட்டுல ஒரு சினிமால,
இல்ல, அது தொழில் தானே, தொழில் வேற அரசியல் வேற.
இப்ப நீங்க அரசியல் விஜய் வந்து தொழிலா தான் வராரு. இப்ப அரசியல் விஜய் தொழிலா வராரு
இல்ல, அவர் இங்க வந்து சம்பாதிக்கணுங்கிறக்கா அவர் வரல. நீங்க சம்பாரிச்ச கொடுத்த காசு என்கிட்ட அதிகமா இருக்கும், உங்களுக்கு செய்யறேன்னு தானே வராரு.
ஐயா. அப்படி நீங்க அதாவது பணம் இருக்கிறவங்க அரசியலுக்கு வரணும் அப்படின்னா இன்னைக்கு அவரை தாண்டி பல பணக்காரங்க இருக்காங்க. ஏன் எங்களுடைய சமுதாயத்துல, நாடார் சமுதாயத்துல ஹெச் சி எல் நிறுவனத்தை சார்ந்த சிவ் நாடார் சிவ் நாடார் திருச்செந்தூர் கோயிலுக்கு கழிப்பறை வசதிக்காக முன்னூறு கோடி ரூபாய் தானம் கொடுத்திருக்காரு, நன்கொடை கொடுத்திருக்காரு. கொரோனா டைம்ல எத்தனையோ கோடி நம்மளுடைய தமிழ் மக்களுக்காக அவர் பிறந்த இந்த தமிழ்நாட்டை மறக்க கூடாதுன்னு சொல்லி தானமா கொடுத்திருக்காரு. ஏன் அவர் அரசியலுக்கு வரலாமே? அரசியலுங்கிற பார்வை வேற, தொழிலுங்கிற பார்வை வேற. இங்க மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு பணம் முக்கியம் இல்ல, நல்ல மனம் தான் முக்கியம். இந்த மனம் விஜய் ஐயா கிட்ட இருக்கா? இப்ப ஒண்ணும் இல்ல, நான் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த புதிய திராவிட கழகம், இப்ப நான் வந்து ஒரு மாநில அமைப்பு செயலாளராகவும் மாவட்ட செயலாளராகவும் இருக்கிறேன். இன்னைக்கு எனக்கு ஒரு ஆலோசனை தேவைப்படுது, என்னுடைய தலைவருக்கு நான் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா மரியாதைக்குரிய ராஜுகவுண்டர் அவர்களுக்கு ஒரு செகண்ட்ல நான் தொலைபேசியில தொடர்பு கொள்ள முடியும். அதற்கான அனுமதி எனக்கு கிடைக்கும். நீங்க திராவிட சித்தாந்தத்தை எடுத்துக்கங்க. இப்ப நீங்க அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், மத்த கட்சிகளா இருக்கட்டும், அவங்களுடைய தலைவர்கள்ட்ட தொடர்பு கொள்ற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்கு. திமுக விட அதிமுக விட நீங்க பெரிய கட்சி இல்ல. அதை முதல்ல நீங்க மனசுல உள்வாங்கணும்.
ஆனா பெரிய கட்சி இல்லைன்னு சொல்லி நம்ம பயப்படுறோமே, அதானே எனக்கு எழுபது எழுபத்தைந்து இப்ப எதுக்குமே பதில் சொல்லாத திமுக, அதாவது சின்ன சின்ன கட்சிகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்றவங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் வெளியில வந்து ஒரு விஷயம் பேசினால அன்னைக்கு அவரு அங்கிள் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு பாசமா சொன்னோம்னா இப்ப மேடையில கூட சொன்னாரு, ஒரு பாசமா அன்பா தான் கூப்பிட்டேன், நான் சின்ன பிள்ளையில இருந்து அப்படி கூப்பிடுறதுனால கூப்பிட்டோம்னாரு.
யாரு பயப்படுறாங்கன்னு
ஆனா அதே முதல்வர் அவர்கள் பெருசா எடுத்துக்கிட்டு என்னை ஒருமையில பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி அதை பேசுறதும், இவர்களுக்கு ஈடாக இன்னைக்கு திமுகவுடைய உறுப்பினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப மதுரையில ஒரு மாநாடு போட்டாருன்னா அவர் சின்ன கட்சிப்பா அவர் ரசிகர் கூட்டம் அப்படின்னு கடந்து போகல, அங்க மாநாடுல கூட்டின கூட்டம் உங்களுக்கு ஓட்டாகாது, எங்க கூட்டத்தை பாருங்கன்னு போட்டிக்கு மான இது பொதுக்கூட்டம் நடத்துறாங்களோங்கிற ஒரு கேள்வி இருக்குல்லங்க.
இல்ல, அதாவது முதலமைச்சர் அப்படிங்கிறவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு முதன்மை சக்தி பிரதிநிதி, நாட்டுடைய முதலமைச்சர். இப்ப விஜய் அவர்களுக்கும் முதலமைச்சர் யாருன்னு கேட்டா ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தான். இப்ப தொடர்ந்து மு க ஸ்டாலின் ஐயாவுடைய பெயரை வந்து அவருடைய சுற்றுப்பயணத்திலையும் அவருடைய மாநாட்டிலையும் அவருடைய கட்சியை சார்ந்தவங்களும் தலைவர் அவர்களும் தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது பதில் சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துல தள்ளப்படுறோம்ல. இப்ப நான் திமுகவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு நான் பேச வரல, இருக்கக்கூடிய பிராக்டிக்கலா கேட்கிறேன். நீ அங்கிள்னு சொன்னது ஏத்துக்கலாம், இது வந்து எங்க பேசணும்? ஒரு அங்கிள் மாமாங்கிறத வந்து தன்னுடைய வீட்டிலேயோ நம்ம ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது அங்கிள் நல்லா இருக்கீங்களா, மாமா நல்லா இருக்கீங்களான்னு நம்ம கேட்போம். நீ ரெண்டு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேரை கூட்டி வச்சுக்கிட்டு நீ வந்து அங்கிள்னு சொன்னா அது வந்து ஒருமையில பேசுற மாதிரி தானே இருக்கு. அதே மாதிரி இப்ப நாங்க விஜய் எப்படி கூப்பிடுறது? தாத்தான்னு கூப்பிடுறதா, இல்ல அங்கிள்னு கூப்பிடுறதா, இல்ல அப்பான்னு கூப்பிடுறதா, அண்ணன்னு கூப்பிடுறதா, தம்பின்னு கூப்பிடுறதா? என்னுடைய பார்வையில அவர் தம்பி தான். அவருக்கு வயசு ஐம்பது ஆனாலும் எனக்கு ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அரசியல்ல. அவர் இப்பதான் ரெண்டு வருஷம். அவர் வந்து ஒரு கட்சியோட தலைவரா இருக்கலாம். இப்ப நான் வந்து காங்கேயம் சட்டமன்ற தொகுதியில என்னுடைய சக்திக்கு மீறின அரசியல் பணியை நான் பண்ணியிருக்கேன். எம்எல்ஏ கேண்டிடேட்டா போட்டிட்டு இருக்கேன். அப்ப என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கூட அவருக்கு கிடையாது. அவர் நான் தம்பின்னு தான் கூப்பிடணும். என்னை விட வயசுல பெரியவரா இருந்தாலும் அவரை நான் தம்பின்னு தான் கூப்பிடணும். தம்பி கொஞ்சம் பார்த்து பேசுங்க, பார்த்து நடந்துக்குங்க விஜய் அவர்களே.
இல்ல, அதனாலதான் என்னுடைய ஒரே கேள்வி, நீங்க சொல்றீங்க சினிமால இருந்து வந்தனால பிரபலமாகுவாங்க, அதனால ஒரு கூட்டம் கூடுது அப்படின்னு. இங்கே தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் இதுவரை காமராஜர் ஐயாவை தவிர, ஏன்னா அவர் மக்களோட மக்களா இருந்து வந்தாரு, அவரை தவிர வந்தவர் அண்ணாதுரை அவர்களா இருக்கட்டும், ஆஹ் கலைஞர் அவர்களா இருக்கட்டும், யார் எடுத்தீங்கனாலும் எல்லாம் இந்த சினிமாக்குள்ள இருந்துதான் வெளியே வந்தவங்களா இருக்காங்களே ஒழிய சினிமாவை விட்டு வெளியில இருந்து வந்தவங்க யாருமே கிடையாது. ஆனா விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வரையில ஒரு எதிர்ப்பு அலை வந்துச்சு, ஆஹ் கமலஹாசன் அவர்கள் வரையில ஒரு எதிர்ப்பு அலை வந்துச்சு, மறு மீண்டும் அவர் திமுகவுக்கு போகும் பொழுது அரவணைத்துக் கொண்டார்கள். மறுபடி இவர் இப்ப விஜய் அவர்கள் வரையிலையும் அதே எதிர்ப்பு, சினிமாக்காரு சினிமாக்காருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு திமுக இருக்கக்கூடிய துணை முதல்வர் கூட சினிமா நடிகர் தானே.
ஐயா, அதாவது நீங்க மீண்டும் மீண்டும் விஜய் ஒரு ஆளை பிரபலப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல பல தலைவர்கள்ல வந்து அவர் கூட கம்பேர் பண்றதை ஏற்றுக்க முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதாவது எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அதுல போய் வந்திருக்கக்கூடிய ரெண்டு பெருந்தலைவர்கள் அப்படின்னா அண்ணாவை சொல்லலாம், நம்ம பெருந்தலைவர் காமராஜர் ஐயாவை சொல்லலாம், தந்தை பெரியாரை சொல்லலாம். இவங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்த அடக்குமுறை ஆரிய ஒரு ஒரு உச்சத்துல இருந்தது. கடவுள் வழிபாட்டு உரிமை, சில சமுதாயங்கள் இல்ல பல சமுதாயங்கள் நீங்க வந்து கோயிலுக்கு போக கூடாது, ஒரு சில சமுதாயம் வரி செலுத்தக்கூடிய சமுதாயம் அந்த காலத்துல இருந்தவங்க. நீங்க மக்களுக்கு சேவை பண்ணுங்க சார். நீங்க முதல்ல கேரவனை விட்டு வெளியில வாங்க. இப்ப நாங்க முதல்ல எப்படி சொன்னோம், இவர் ஒரு மாநாட்டுல வெளில வராரு, மக்களை சந்திக்க வாங்க மக்களை சந்திக்க வாங்கன்னு கூப்பிட்டோம். உடனே இவர் என்ன பண்றாரு, இப்ப மக்களை சந்திக்க வந்துட்டாரு, இப்ப கேரவன்ல இருந்து வெளில வாங்க. கேரவன்ல இருந்து வெளியில வந்து உங்களோட காலை முதல்ல தரையில வைங்க.
இன்னும் பாதிப்பு அதிகமாகாதா? இன்னைக்கு பனையூர் பங்களா விட்டு வெளியில வாங்கன்னா அவர் மாநாடுன்னு வந்தாரு, அதுக்கப்புறம் வெளியில வாங்கன்னு சொன்னா இன்னைக்கு கேரவன்ல வந்து நிக்கிறாரு. கேரவன்ல நிற்கும் பொழுது இங்க காவல்துறை ஒரு கட்டுப்பாடு போடுது, அதாவது நீங்க உள்ளதான் உட்காரணும், கையை கூட காட்டக்கூடாது, நீங்க இந்த இடத்துலதான் மேல எந்திரிக்கணும்னு. அப்போ ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்ற வர நீங்க ஓப்பனா கீழே இறங்குங்கன்னு சொல்லையில கீழே இறங்கும் பொழுது யாரோ பொதுமக்கள் ஒருத்தருக்கு அசம்பாவிதம் நடந்தாலும் தவறுதல் ஆயிராதா?
ஐயா விஜய் அவர்களுக்கு வந்து ஜட் ஸ்குவாட் பாதுகாப்பு போட்டிருக்காங்க, ஒய் பிரிவு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஒய் பிரிவு பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
ஓய்வு ஓய்வு.
அப்ப இன்னைக்கு முதலமைச்சரா இருந்தவர்களையோ இப்ப நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்தவர்களையோ அமைச்சர்களா இருக்கிறவங்களோ மக்களோட மக்களை தானே பயணிக்கிறாங்க. ஏன் உங்க மேல வந்து உங்களுக்கே நம்பிக்கை இல்லை? இப்ப நான் கூட இன்னைக்கு காலையில இன்னைக்கு திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரை வந்து சந்திச்சுட்டு வந்திருக்கேன். ஆஹ் அப்ப ஒரு சில கோஷம் போட்டு நான் வந்து என்னுடைய பிரகடனத்தை நான் வெளியில படுத்தணும் அப்படின்னு செய்யும் போது எனக்கு அனுமதி கிடையாதுதான். அங்கிருந்து அதிகாரிகள்லாம் இருக்கதான் செய்யறாங்க. காவல்துறை நீங்க இதை பண்ணுங்கன்னு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அரசியல்வாதிகள் சட்டத்தை உணர்ந்து எதை எந்த இடத்துல பண்ணணும்னு சொல்லி பண்ணணும். நான் என்னுடைய கோஷம் போட்டு தானே வந்திருக்கேன். இப்ப ஆறு வருஷம் என்னுடைய அரசியல் வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம் நம்ம. என் பேர்ல ஒரு சிஎஸ்ஆர் கூட கிடையாது. ஒருவேளை அது சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் ஆகலாம், எஃப்ஐஆர் ரிமாண்ட் ஆகலாம், சிறைக்கு போகக்கூடிய நிலவரம் கூட ஏற்படலாம். நீங்க மக்களுக்காக ஏத்துக்கணும். இப்ப காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒன்பது வருடம் சிறையில இருந்தவர். ஏன் இப்ப நீங்க பலிக்கக்கூடிய அங்கிள்னு கூப்பிடக்கூடிய, அப்பான்னு கூப்பிடக்கூடிய மாண்புமிகு சிஎம் சார் அப்படின்னு சொல்றீங்களே, அவரு அடக்குமுறை எமர்ஜென்சி எமர்ஜென்சி கல்யாணம் ஆகி இரண்டு மாசத்துல எமர்ஜென்சி, இந்திரா காந்தியோட எமர்ஜென்சி பீரியட்ல சிறையில இருந்தவர், குறைஞ்சது ஆறு மாசத்துக்கு மேல. அப்ப அந்த அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டவர் தானே. நீங்க ஸ்டாலின் ஐயாவுக்கு ஒரு வரலாறு இருக்கு, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ வரலாறு. நேற்று அவர் இங்க வந்தவர் அல்ல. கலைஞர் காலத்துல தன்னுடைய அப்பாவா இருந்தாலும் முதலமைச்சர் கிடைக்காதா, அமைச்சர் பதவி கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி உழைப்புங்கிற ஒரு பேரை கொண்டுதான் இன்னைக்கு இந்த இடத்தை பிடிச்சிருக்காரு. இன்னைக்கு அவருடைய வயது எழுபத்தஞ்சு வயதுங்க. அவர் இன்னைக்கு போகாத இடம் கிடையாது. அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம்.
ஆனா இந்த இடத்துல தானே எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, விஜய் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி இந்த நான்கு ஆண்டு ஆட்சியை தான் எதிர்த்து இருக்காளே ஒழிய, அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா உடைய பத்து வருஷம் ஏடிஎம்கே இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுடைய ஆட்சி இருந்துச்சு. அந்த ஆட்சியை குறித்து எந்த ஒரு கருத்துக்களும் தவறா நடந்துருச்சுன்னு சொல்ல, அவர் சொல்றது இந்த ஒரு நாலரை வருஷ ஆட்சியில தான் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகளா வாங்கக்கூடாத கடனை இன்னைக்கு எழுபது வருஷமா நம்ம வாங்கின கடனை இந்த நாலு வருஷத்துல வாங்கி வச்சிருக்காங்க இந்த இலவசங்கிற பேர்ல மக்களுக்கு செய்யறோம்னு சொல்லி. அதனாலதான் முக்காவாசி எதிர்ப்பு, அது போக போராட்டங்கள் நிறைய நடக்குது, மக்களை சந்திக்கலைன்னு சொல்றாரு. அதோடைய கருத்து நான் உங்களுக்கு
இல்ல, அதாவது அரசு வந்து அரசுடைய கொள்கை திட்டங்கள் எப்போதுமே மக்களை பாதிக்கிற மாதிரி இருக்காது. ஒரு சில கார்பரேட் சார்ந்த ஒரு சில நம்ம நிகழ்வுகள் வந்து மக்களை சார்ந்து மக்களுக்கு ஒரு மக்களுக்கு பிடிக்கும், பிடிக்காம கூட இருக்கலாம். இப்ப ஒரு முதலமைச்சரே டைரக்டா அந்த போராட்டத்தை வந்து தூண்டி விடுறாருன்னு நீங்க சொல்றீங்களா? இது படம் இல்ல, அதான் சொல்றேனே, இவங்க எல்லாம் செயற்கை பீப்புள், நடிகர்கள். நடிகர்கள் பொதுவெளிக்கு வரும்போது
இல்ல அதைத்தான் கேட்கிறேன். என்னன்னா இங்க தூய்மை பணியாளர் இங்க உங்கள்ட்ட போராட்டம் பதினஞ்சு நாளா நடந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு நைட்டு திரு ரஜினிகாந்த் அவர்களுடைய படம் ரிலீஸ் ஆகுது. முதல்வர் அதை போய் பார்த்துட்டு போஸ்ட் போடுறாரு. அதே பன்னெண்டு மணிக்கு தூய்மை பணியாளர்கள் அடித்து வாகனத்துல ஏத்தப்படுறாங்க. பிடிச்சில்ல அடிச்சு. இன்னொன்னு தவறு, நீதிமன்றம் காலையிலே சொல்லிருச்சு அவங்கள நகர சொல்லி, நகரலைங்கிற பட்சத்துல வேற வழி இல்லை அப்படிங்கையில அவங்க அப்புறப்படுத்தினாங்க. ஏன்னா பகல்ல கூட்டம் அதிகமா இருக்குங்கிறதுக்காக. ஆனா அந்த இடத்துலதான் விஜய் அவர்கள் என்ன உச்சரிக்கிறாங்க அப்படின்னாக்க, ஒரு தக அப்பான்னு நீங்க சொன்னீங்க, அப்ப அப்பானாக்க நான் சாப்பிடாம கிடக்குறேன்னா என்னடா பாத்துக்கலாம்னு போயிருக்கணும், எதிர்த்த வீட்டு அங்கிள் தானே, நீ என்னமோ பண்ணிட்டு போ, நான் பாட்டுக்கு படத்துக்கு போறே பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போவாரு. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கையில முதல்வர் தன்னுடைய மக்களை பார்க்காம சினிமாவுக்கு வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய கருத்தை தான் எதுக்குறங்கிறாங்க.
அதாவது துப்புரவு பணியாளர்கள் சென்னையில ரிப்பன் பில்டிங் வாசல்ல வந்து போராடினது உண்மை. அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. எங்களை வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்துக்கிட்ட நீங்க சம்பளம் வாங்கக்கூடாது, ஏற்கனவே என்ன சம்பளம் எங்களுக்கு உறுதி செஞ்சீங்களோ அந்த சம்பளத்தை கொடுங்க, நாங்க வந்து மாநகராட்சியில தான் சம்பளம் வாங்கணும் அப்படின்னு அவங்க சொன்ன கோரிக்கை கரெக்ட். இதுக்காக பேச்சுவார்த்தை அமைச்சர் அமைச்சர் மத்தியில மதிப்பிற்குரிய சேகர் பாபு அவர்களுடைய தலைமையில, பிரியா மேயர் அவர்களுடைய தலைமையில பேச்சுவார்த்தைகள் மூணு கட்ட நாலு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு.
ஆனா அதற்கான அமைச்சர் வரலையேண்ண சேகர் பாபு அவர் வந்து இது நம்மளுடைய இந்து அறநிலையத்துறை.
அறநிலைத்துறை அமைச்சர் இந்து இல்ல, நீங்க சொன்ன மாதிரி நேரு என்ன அந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். அதாவது ஒரு அமைச்சரவையில உள்ளவங்களுக்கு பல பிரிவுகள்ல வந்து அவங்களுக்கு வேலை பளு அதிகம். அப்ப கோரிக்கையை வந்து அரசு ஏத்துக்குச்சு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா நீங்க வந்து சுதந்திர தினம், அதாவது இந்திய நாட்டுடைய சுதந்திர தினம், ரிப்பன் மாளிகைங்கிறது சென்னை மாநகரத்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இப்ப முதலமைச்சர் உத்தரவு போட்டு அவங்களை அப்புறப்படுத்தலையே. ஒரு வார காலம் பத்து நாள் காலம் வந்து பத்து நாள் வந்து அவங்களுடைய போராட்டம் தொடரதானே செஞ்சுது. எந்த ஒரு காவல்துறையும் அவங்கள வந்து தொந்தரவு பண்ணலையே. நீதிமன்ற உத்தரவுங்க, ஒரு பொதுநல வழக்கு போடுறாங்க, நீதிமன்றம் உத்தரவு சொல்லுது, அனுமதிக்கப்பட்ட இடத்துல போராடணுங்கிறது மரபு. இது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இதை நீங்க ஒரு கருத்தை வந்து சொல்லக்கூடாது. அவங்கள அடக்குமுறை பண்ணின விஷயங்கள் வேணா தவறா இருக்கலாம். காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கு நீதிமன்றம். நாளைக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தலைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், காவல்துறை அதுக்கும் பதில் சொல்லணும். அப்ப காவல்துறை மக்களையும் பாதுகாக்கணும், அரசுக்கும் பதில் சொல்லணும், நீதிமன்றத்துக்கும் பதில் சொல்லணும்.
இல்ல, காவல்துறை இங்க இருந்து அப்புறப்படுத்தினது யாரும் குற்றம் சொல்லல, ஏன்னா நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னு. ஆனா அதே டைமிங்ல அவருடைய முதல்வருடைய அந்த எக்ஸ் வலைதளத்துல அவர் பதிவிட்டது, ட்விட்டர்ல பதிவிட்டது தான் இங்க கேள்விக்குறி. இங்க அடிக்கும் பொழுது இங்க சினிமாவை பத்தி நீங்க வந்து பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல.
ஐயா, அதாவது எட்டு கோடி பத்து கோடி பேர் வாழக்கூடிய தமிழ்நாடு. இந்த கேள்வி கேட்கிற அந்த அறிவு ஜீவிகள்லாம் கேள்வி மட்டும்தான் கேட்பாங்க, பதில் உங்களுக்கு கிடைக்காது. எட்டு கோடி தமிழ்நாடு மக்களுக்கும் அவருதான் முதலமைச்சர். ஒருத்தவங்க வீட்டுல இலவு விழுந்திருக்கும், ஒருத்தவங்க வீட்டுல நல்ல காரியம் நடக்கும். அப்ப இந்த நேரத்துல இலவு விழுந்த வீட்டுல நான் நல்ல காரியத்துக்கு போக கூடாதுன்னு இருக்குதா? இதெல்லாம் திட்டமிட்டபடி நடந்தது. நீங்க ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு முதலமைச்சரா இருக்கட்டும், உயர் பதவிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நாளைக்கு என்ன ப்ரோக்ராம், நாளன்னைக்கு என்ன ப்ரோக்ராம், இது திட்டமிடல். அந்த திட்டமிடல்ல நடத்தக்கூடிய நிகழ்வு இது. கூலிப்படத்தை பாக்குறது ஒண்ணு தவறுன்னு சொல்லலையே. அப்ப ரஜினிகாந்தோடைய படம் வந்து தமிழ்நாட்டுல தானே ஓடுது. இப்ப யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அவங்களும் கூலிப்படம் போய் பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அப்ப நீங்க பார்த்ததெல்லாம் தப்பு இல்ல, முதலமைச்சர் பார்த்தாதான் தப்பா? முதலமைச்சர் பார்த்து ஒரு உச்சபட்ச நடிகர், தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகர், தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டார், அவருக்கு ஒரு கருத்து போடுறதுங்கிறது உண்மைதான். அதை தவறுன்னு நீங்க பார்க்க முடியாது. பாக்குறவங்க கண்ணுக்கு ரெண்டு பார்வை இருக்கலாம், ஒரு பார்வை தவறு, ஒரு பார்வை சரி. என்னுடைய பார்வைக்கு அது தவறா படல.
ஏன்னா இது வந்து திமுக அரசு இன்னைக்கு தூய்மை பணியாளருடைய வேலையை கெடுத்ததான்னு கேட்டா கேட்டாக்கா அது வாஸ்தவம் கிடையாது. அதிமுக இருக்கும் பொழுதே எல்லாமே கொடுத்துட்டாங்க. மிச்சம் இருந்தது இந்த ரெண்டு மண்டலம் மட்டும் இருந்துச்சு, அதுல மெயினா இந்த ஒரு மண்டலம் அப்படிங்கிறத முதல்வர் அவர்கள் அவங்களை உட்கார வச்சு இருக்கிற வரைக்கும் நாங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா என்னங்கிறது இது வரைக்கும் மீடியால வெளியே வரல. அதுக்கப்புறம் அந்த காலை உணவுலாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டாண்டாங்க. இங்க கேள்வி என்ன?